என் பேர் ஜே கனிஷ்கா. நான் 7ஆம் வகுப்பு படிக்கிறேன். வில்லுப்பாட்டு. தந்தனத்தோம் என்று சொல்லியே வில்லினில் பாட, ஆமாம் வில்லினில் பாட வந்தருள்வாய் கணபதியே. தான தந்தோம் என்று சொல்லியே வில்லினில் பாட, ஆமாம் வில்லினில் பாட வந்தருள்வாய் காலை மகளே. எடெடுத்து படிக்க வேணும், எழுத்தறிவ வளர்க்க வேணும். எடெடுத்து படிக்க வேணும், எழுத்தறிவ வளர்க்க வேணும். எட்டாத உயரத்திலே பெண் கல்விய வளர்க்க வேணும். எட்டாத உயரத்திலே பெண் கல்விய வளர்க்க வேணும். எழுத்தறிவை வளர்ப்போம், இனி கல்லாமையை ஒழிப்போம். எழுத்தறிவை வளர்ப்போம், இனி கல்லாமையை ஒழிப்போம். விஞ்ஞான வளர்ச்சியிலும் பெண்கள் இங்கு சளைத்ததில்லை. விஞ்ஞான வளர்ச்சியிலும் பெண்கள் இங்கு சளைத்ததில்லை. கல்பனா சாவ்லாவை போல் எடுத்துரைக்க எவரும் இல்லை. கல்பனா சாவ்லாவை போல் எடுத்துரைக்க எவரும் இல்லை. பெண்ணுக்கில்லே ஈடு, இனி வெற்றி நடை போடு. பெண்ணுக்கில்லே ஈடு, இனி வெற்றி நடை போடு. பெண் கருவை வளர விடு, பேதங்களை ஒழித்து விடு. பெண் கருவை வளர விடு, பேதங்களை ஒழித்து விடு. நதிகளும் பெண்களும் உயிர் கொடுக்கும் ஜீவன்களே.
அங்க போய் டான்ஸ் ஆடு.
நதிகளும் பெண்களும் உயிர் கொடுக்கும் ஜீவன்களே. இதை உணர்ந்து விடு மனிதா, இனி உயிர் கொலைகள் பெரிதா. இதை உணர்ந்து விடு மனிதா, இனி உயிர் கொலைகள் பெரிதா. நன்றி.